வாடா வா, இன்னைக்கு நீயா நானானு ஒத்தைக்கு ஒத்த பாத்துருவோம்.
அம்மா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. தயவு செய்து கீழே இறங்கிருங்க.
இலே முருகேசா, நீ கம்முனு கட, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இவளெல்லாம் இன்னைக்கு இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னு வையேன், இவ நம்ம தலைக்கு மேல ஏறி மோண்டு விடுவா. இவள இன்னைக்கு நான் சும்மா விடுறதா இல்ல.
ஐயோ கடவுளே.
நீ என்னெல்லாம் ஒத்தைக்கு ஒத்த பாக்கது? வாடா வா, இன்னைக்கு நீயா நானானு நானும் பாத்துருக்கேன். அட லட்சுக்குள்ள கத்தரிக்காய் கணக்கா கடந்துக்கிட்டு மதில் மேல ஏறி நின்னு சண்டை போடுத, கீழே நின்னு ஒழுங்கா கிளவி தெரிய மாட்டேங்கன்னா.
ஐயா ஆமா, இது மதில்ல நின்று ஆடிய ஆட்டத்துக்கு மதில்ல இருந்து கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்கிட்டும் போல இருக்க லட்சு. ஏ லட்சு, கீழே இறங்குங்க. மதில் மேல இருந்து விழுந்து கீழே கீழே விழுந்து கையை காலோட உடச்சிட்டு அடக்காதீங்க. வேற யாரு பாடு பாப்பா உங்களோட கடந்து?
ஏலா சும்மா இருந்துருங்க. நான் இருக்க கோவத்துக்கு இன்னைக்கு நான் இந்த கிழவிய உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் பாரு.
அடாடாடாடா, இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீல தவிர ஒன்றும் பண்ண மாட்டேங்கீல. ஒழுங்கா கீழே இறங்குங்க.
இந்த பரட்டை முடிய ஆஞ்சிட்டு வரேன் இரு.
இன்னும் சத்த நேரத்துல உங்க வீட்டுக்காரர் வந்துருவாரு தண்டபாணி என்ன பசிக்குதுன்னு. குழம்பு வைக்கணுமா வேண்டாமா?
ஏ ஆமா, அந்த ஆளு வேற பசிக்குதுன்னு வந்து நிப்பானே. இருல வாரேன். கிழவி இரு, உன்னைய நான் அப்புறம் பாத்துக்கிடியே.
பைய பைய மெதுவா இறங்குங்க லட்சு, கை கால் உடச்சிட்டு அடக்காதீங்க.
அட பெரிய பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் லட்சு பொடிய சண்டையை பாத்துருக்கலாம். இப்படி இடையில புந்து கெடுத்து விட்டுட்டியே. ஐயையோ, இறங்க முடிய மாட்டேங்க. ஏதோ ஒரு இதுல ஜோஸ்ல ஏறிவிட்டேன், இப்ப இறங்க முடிய மாட்டேங்க.
எனக்கு இந்த லட்சு கையை காலை முறிச்சுக்கிடுமோன்னு பயமா இருந்து அதனாலதான் இறங்குங்கன்னுட்டேன்.
எப்ப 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 எப்படியே இறங்கியாச்சம்மா. இந்த மதில்ல ஏறிட்டு இறங்க அவளை. எப்போ குறுக்கு கிறுக்கெல்லாம் முறிஞ்சு போகும் போல இருக்கு. மேல ஏறிட்டு கீழே இறங்க முடிய மாட்டேங்க, பிடிச்சிக்கிட்ட.
ஆமா லட்சு, இது உங்களுக்கு தேவையாங்க?
ஏழா இவளை இப்படி நாக்கப்படுங்க மாதிரி நாலு கேள்வி கேட்கலன்னு வையி, இவளுக்கு ரொம்ப தொக்காயி போயிரும். இவ சூனி ஐப்பான்னு பயந்து அவ்வளோ இவளுக்கு பயந்து ஓடியாவன்னு நம்மளும் ஓடிக்கிட்டு இருந்தோம்னா வழங்காது. நாளைக்கே மதிலுக்கு பின்னாலே குடிச்சாத்தாங்கனாங்க வந்து மறுபடியும் தாவி குதிச்சு உள்ள வந்து ஏதாவது தகடை குழி தோண்டி போச்சுட்டு போயிட போகுது பார்த்து. புதைப்பா புதைப்பா, அவளை குழிய தோண்டி நான் முக்கிற முண்டேன். இல்ல தூர நவுளுங்க, நான் கறிய வைக்கணும். என் வீட்டுக்காரர் வேற வந்துருவாரு. அட லட்சு, உங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டீங்களாக்கும்? வேற என்னத்த செய்ய? அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியோட மறுபடியும் குடிச்சிட்டு வந்து ஒரே காலில் விழுந்து ஒரே மன்னிப்பு, மன்னிச்சுக்க லட்சுமி மன்னிச்சுக்க லட்சுமின்னு. வேற என்ன பண்ண சொல்லியா? இந்த மனசு எப்பயும் இப்படிதானே சொல்லி மன்னிச்சு விட்டாச்சு. எங்கல்ல உளுந்தது மட்டும் இல்லாம பிள்ளைகளெல்லாம் போய் உளியாரு. வேற இவர் என்னத்த செய்ய? பிள்ளைகள் சிரிச்சுட்டு அடாக்காலுவ ஒரே சிரிப்பா, எம்மா பாவமா அப்பாயே மன்னிச்சு விட்டுருன்னு. ஆனாலே இருந்தாலும் போய் தொலைகிறாருன்னு விட்டுட்டேன். நான் கூட உங்களை அன்னைக்கு ஆஸ்பத்திரியில ஒரு விட்டுட்டு இங்க உங்க ஆவியா அக்கா வீட்டுக்கு வேலை செய்ய போனாருன்னு சொன்னதும் வீட்டுல இனிமே சேர்க்க முடியலாக்கும்னு நினைச்சிட்டேன். நானும் அவரு அதுக்கப்புறம் சேர்க்கப்படாதுன்னு தான் இருந்தேன். அவரு அதுக்கப்புறம் காலில் விழுந்த உழுவ பார்த்துட்டு தான் என்னனையும் போயிட்டு போறாருன்னு வேற சேர்த்துக்கிட்டேன். சரி நீ தூர நவுலு, நாங்க கறி வைக்கட்டும். மீனெல்லாம் கழுவி அந்த ஆளை போட்டு போயாச்சு, காக்கா தூக்காம போட்டிருக்காக்கும்.
ஐயா ஆமா, மீனை வேற அனாமத்தா போட்டுட்டு தான் நீங்க இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களாக்கும். பூனை தூக்கிட்டு போயிருக்க போகுது.
ஐயா ஆமா, பூனைக்குன்னா நல்ல வேலை தூக்கல, நம்ம கைவட்டத்துக்கு இங்கே இருக்கட்டும். எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் உடைச்சிட்டியா?
ஐயா எங்க, நானே இப்பதான் தக்காளி வெட்ட போறேன். உங்க சண்டையை வாயை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன நீ வேலை நடக்கும்?
இந்த புளிய கரைச்சி ஊத்தி கொஞ்சம் மிளகா போட்டு கொதிக்க விட்டோம்னா அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு அடக்கம். அப்புறம் மீனை போட்டு இறக்கிடலாம். லட்சுமி அக்கா வீட்லயும் மீன் கறி தானே அன்னைக்கு? ஆமாடா, வேற என்ன செய்ய, என்ன கறி வைக்க என்ன கறி வைக்கன்னு நமக்கு வேலையே உடம்புட்டங்கு. மீன் கறின்னா அதை பாட்டுக்கு மிளகா கரைச்சி ஊற்றி அந்த மீனையும் போட்டு கொச்சி இறக்கி விட்டுருந்தேன்னா ஒரு வேலை முடிஞ்சிச்சு. பிள்ளைகளெல்லாம் மீன் கறினா கொஞ்சம் சாப்பிடுவாளுவே. 4 மீனை பொரிக்கிறதுக்கு வச்சிருக்கேன், அப்புறம் பொரிச்சு கொடுக்கணும். அவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு உள்ள இருந்து வந்ததும். சரி சரி, முத அடுப்பை பத்த இங்க இல்ல எல்லாத்தையும் கரைச்சி அதுக்கப்புறம் அடுப்புல தூக்கி வச்சுட்டோன்னு ஐயா ஒரு வேலை முடிஞ்சிரும். அதுல தேங்காய் கரைச்சி வச்சிருந்தேன்னா அதை எடு. எது நாங்கன்னா இருக்கதா? ஆமா அதான் எடு எடு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் உட்கார்ந்துருந்தேன். இந்த கிழவி வந்து சண்டையை இழுத்துட்டா. நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்குது. இந்தாங்க லட்சு.
லட்சு, நீங்க தான் போய் தேவையில்லாம சண்டை இழுத்துட்டிய. அவிய வீட்டில் அவிய சாணியை கொட்டி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? வாடங்க வருதுன்னா அது காற்றுல வரதான் செய்யும், வராமலாம் இருக்கும். நீங்களும்
ஏன் இந்த பொம்பளைக்கு தான் நாங்க இடம் இருக்குல்ல, அங்கன கொண்டு போய் காட்டுக்குள்ள போட வேண்டியது தானே. அது தோட்டத்துல அபாட்டுக்கு உரம் அங்கன கிடக்காதாக்கும். இங்கன போட்டுக்கிட்டு வீடு பக்கம் பக்கம் யாரும் இருக்காண்டாமா.
அதை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அதுக்கிட்ட வம்பு வச்சுக்கிடணுங்க?
எல்லாரும் அந்த கிழவிய பார்த்து பார்த்து பயந்து போறதுனாலதான் அந்த கிழவிக்கு ரொம்ப தொக்காயி போச்சு. அதனாலதான் நான் இன்னைக்கு நாளை அறுப்பு கொடுத்தேன். சரி விடுங்க விடுங்க, முடிஞ்ச சண்டையை பத்தி பேசி என்ன பண்ணியது? எல்லாம் அந்த வெட்டின தக்காளியை கொண்டா உள்ள போட.
ஆ இந்தாங்க லட்சு.
இனிமே எல்லாம் போட்டாச்சு. இனிமே கொதிச்சு காஞ்சி வர கொஞ்சம் வரும்போது மீனை போட்டு இறக்கிடுவோம். எல்லாம் நீ ஏன் நின்னுகிட்டு இருக்க? அவ வந்து உட்காரு. நீ சோறு கறிலாம் ஆக்கிட்டியாக்கா அதுக்குள்ள? எங்க நான் வெளியே வரும்போது தான் எங்க மாமியார் மீனை வாங்கிட்டு உள்ள போகுது. அதனால நான் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். மீதி வேலையை அது பார்த்துக்கிடும். நம்ம வீட்டுல இருந்தோம்னா மீனை கழுவுங்க மொழுவுங்க அப்புறம் கறி வையுங்க. அதனால கரண்ட் போறதுக்குள்ள தேங்காவை மட்டும் அரைச்சி வச்சிருவோம். நம்ம எப்பனாலும் வந்து தின்னுக்கிடலாம் சோறு அப்படின்ட்டு முன்னெச்சரிக்கையா தேங்காவை மட்டும் அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியா, பரவாயில்லையே. ஆமா கரண்ட் ஒரே 11 மணி 12 மணிக்கெல்லாம் கரெக்டா பெய்யுறதே. நினைச்ச நேரத்துக்கு எடுக்கான் கரண்டை, கணத்து நேரத்துக்கு குடியான். இந்த கரண்டை நம்பிட்டு இருந்தா நம்ம வேலைக்கு ஆகாது. முன்னாடியே அரைச்சி வச்சிருக்கிறது நல்லதுதான். பத்தியா தேங்காய்? ஆமா, இப்பெல்லாம் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே தேங்காய் அரைச்சி வச்சிடுறதுதான். ஆமா, நான் அந்த மீனை போட்டு விடியேன். எங்க வீட்டுக்காரன் கரெக்டா டான்னு பசிக்குதுன்னு வந்து நிப்பாரு.
லட்சு, இப்பவே மீன்கறி வாசம் நல்லா வருதே.
வரும் வரும். டேய் டேய், சீக்கிரம் அந்த கபோர்ட திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பாருடா. அதுக்குள்ளதான் சமையலுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கும். நான் அன்னைக்கு தலப்பா கட்டி பிரியாணி செய்யலாம்னு இருக்கேன். தலப்பாலாம் கட்டியாச்சு.
பிரியாணி செஞ்சே ஆகணும். சீக்கிரம் எடு. பட்டை கிராம்புனி எல்லாம் அங்கதான் இருக்கும். இருடா எடுக்க, கொஞ்சம் பொறுக்குறானா. இதை வேற எந்த பக்கம் திறக்கணும்னு தெரியலையே. டேய் டேய், தள்ளி போங்கடா, நான் மேல இருந்து குதிக்க போறேன். இவன் ஒரு சாவு கிராக்கி, நம்மகிட்டே வந்து இம்சை பண்ணுவான். ஐயோ நான் செத்தேன். ஊற போல நாரப்பயல. வாவ், ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் சமைச்சேன்னு சொன்னா இதை யாருமே நம்ப மாட்டாங்க. டேய் வாங்கடா, வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கடா நான் சமைச்சத. பாஸ், இப்பதான் அவன் அதுல ஏதோ எலி மருந்து மாதிரி என்னத்தையோ கலந்தான். நீங்க அதை முத சாப்பிடுங்க. நீங்க உயிரோட இருந்தா நாங்க அப்புறம் சாப்பிடுறோம். இல்லன்னா எத்தனை மணி நேரம் கழிச்சு நீங்க சாவறியன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கிறோம். டேய் என்னடா சொல்றீங்க? ஆமா பாஸ், உங்க பின்னாடி ஒருத்தன் நிக்கான் பாருங்க, அவன் தான் பெரிய செஃப் மாதிரி என்னென்னமோ உள்ள கலந்தான். பாஸ், நான் ஒண்ணும் கலக்கல பாஸ், கொஞ்சோட உப்பு தான் கலந்தேன். டேய் அப்ப நீயே வாடா, முத நீயே சாப்பிடு. ஐயோ எனக்கு வேண்டாம், நான் இப்பதான் நிறைய தக்காளி சாப்பிட்டேன். அட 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 அட, என்ன ருசி என்ன ருசி. இப்படி சுதந்திரமா எடுத்து திங்கிறதுக்கு இன்னைக்கு தான் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அவ்வளத்தையும் வேட்டையாடிட வேண்டியதுதான். நம்ம கிட்ட எவனாவது பங்குக்கு வந்துட போறான். நம்ம கிட்ட இருக்கதே ஒரு பீஸ் தான், இதை ஒளிச்சு வச்சு நம்மளே தும்போம். அடே குண்டு சட்டி, எனக்கு கொஞ்சம் தாரே. நானும் தர முடியாது போல. வாங்கிட்டு இருக்கிறத முத சாப்பிடு, வந்துருவான். இது எனக்கே பத்தாது. ஆமா, ஏய் தள்ளி போங்கடா, வெங்காய வண்டி வருது. பாஸ் பாஸ், இத கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. இது விநாயகர் சதுர்த்திக்கு சுட்ட கொழுக்கட்டைன்னு நினைக்கேன். டேய், இத சுட்டு அன்னைக்கு சாப்பிடும் போதே நான் சாவற நிலைமைக்கு போயிட்டேன். இதை இப்ப கொண்டு வந்து தர்ற ஊசி நாரி பேரு கொண்டா நான் செத்தே போவேன். என்னை அடக்கம் பண்ணதுக்கு முடிவு பண்ணிட்டியா? தூக்கி தூரம் கொண்டு போடு. பாஸ் பரவாயில்ல பாஸ், கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க. நல்லா இருந்தா நம்ம சாப்பிடுவோம், நல்லா இல்லைன்னா அந்த வீட்டுக்காரங்களுக்கே கையில வாயில திணிச்சிருவோம். டேய் அதை முத தூக்கி தூர போட்டுட்டு வந்த வேலையை கவனிங்கடா. பாதி பேரு போய் வாஷிங் மிஷின் ஒயரை கட் பண்ணுங்க, டிவி ஒயரை கட் பண்ணுங்க, டெலிபோன் ஒயர் எதனா ஒண்ணு போய் கட் பண்ற வேலையை போய் பாருங்கடா. அதுக்கெல்லாம் ஆள் ஆல்ரெடி போயாச்சு பாஸ். ஆ அது பாஸ், வந்த வேலை முடிஞ்சது, வாங்க போலாம். நீ போயிட்டே இரு, இன்னும் நாலு துணியை நான் சேர்த்து கிழிச்சிட்டு வரேன். ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க தல. டேய் வந்த வேலையெல்லாம் சிறப்பா முடிஞ்சுதா? ஆ எனக்கு தெரிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கேன். டேய் தடியன்களா, எல்லாம் நல்லா மலை மாடு மாதிரி தின்னுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ பாஸ், அப்படியெல்லாம் இல்ல பாஸ். வந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கோம். கிச்சனை தம்சம் பண்ணிட்டோம், துணிமணி எல்லாம் கிழிச்சு எறிஞ்சிட்டோம். இந்த ஒயரெல்லாம் கட் பண்ற வேலை போயிட்டு இருக்கு. இனிமே என்ன பாஸ் பண்றது? அப்படியா, சூப்பர். அடுத்த வீட்டுக்கு போனோம், அதான் கேட்க வந்தேன். ஆ போலாம் பாஸ், இங்க எல்லாம் சோலி முடிஞ்சது, அவ்வளவுதான். ஆமா பாஸ், இதுக்கு மேல இங்க சோலி முடிக்க ஒண்ணும் கிடையாது, அவ்வளவும் சோலி முடிஞ்சது. குட், வாங்க அடுத்த வீட்டுக்கு போலாம். ஆ ஓகே பாஸ், வாங்க போவோம்.
அடாடாடாடா, அந்த மீனை கழுவி அவளத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து கறி ஆக்கிறதுக்கே ஒரு மணி ஆயிரும் போல இருக்கு. இந்த சில்லாட்டை வீட்டில் கொஞ்சம் இருந்தானா நமக்கு ஒத்தாசையா இருக்கும். வீட்டில் இருக்க மாட்டேங்க கலசடை. நம்ம எந்த காலம் சோறு ஏறி ஆக்கி திங்க போறோமோ தெரியல. மணி இப்பயே ஒன்று ஆயிருக்கும் போல இருக்கே. அடிக்க வெயில பார்த்தா அப்படிதான் இருக்கு. அடா என்னது இது, வீடு முழுக்க எலியாவுல ஓடிக்கிட்டு கிடக்கு. ஐயே, அவ்வளவும் பாத்திர சட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடுது. பிடி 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 அந்த எலிய பிடி. லட்சுமி அக்கா வீட்டுல மீன் குழம்பு தயாராயிட்டு ஒரு பிடி பிடிச்சிட்டு தான் போனோம். இருளா கறியை உள்ள கொண்டு இறக்கி வச்சுட்டு சோறை போட்டுட்டு எடுத்துட்டு வரேன். மூணு பேரங்க நான் உட்கார்ந்து தும்போம்.
லட்சு இங்கன வேண்டாம், இங்கன வாட தாங்கலை, நம்ம அங்கன போயிருவோம்.
ஆமா அதுவும் சரிதான். சரி வாங்க. என்னாச்சு பா சந்தியா, நீ கிளாஸ் ரூம்க்கே வராம என்ன லைப்ரரியிலே உட்கார்ந்துகிட்ட? அட்டனன்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு கிளாஸ் ரூமுக்கு வர ஐடியா இல்லையா? இல்லப்பா காவியா, எனக்கு கிளாஸ் ரூமுக்கு வரவே பிடிக்கல. அதனால தான் இங்கே லைப்ரரியிலே உட்கார்ந்துட்டேன். ஏ லூசாடி, நீ எதுக்கு கிளாஸுக்கு வர உனக்கு பிடிக்கல? இல்ல ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஏய் சும்மா நடிக்காத என்ன, நீ எப்பயுமே ஒரு கிளாஸை கூட கட் பண்ண மாட்ட. இப்போ எதுக்கு எல்லா கிளாஸையும் கட் பண்ணிட்டு லைப்ரரியில வந்து உட்கார்ந்துருக்கேன்னு எனக்கு புரியல. என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதானே தெரியும். சரணும் கிளாஸ் ரூமுக்கே வரல, அவனும் ஃபுட்பால் விளையாடுற இடத்துல அங்கேயே இருக்கான், கேண்டீன்ல இருக்கான், வேற எல்லா இடமும் போறான், கிளாஸ் ரூமுக்கு மட்டும் வர மாட்டேங்கிறான். நீ என்னன்னா கிளாஸ் ரூமுக்கு வர மாட்டேற, லைப்ரரியிலே இருக்க. என்னதான் பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா. ஏய் சொல்லுடி, ஸ்டேட்டஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ ரொம்ப சோகமா பாட்டு வைக்கிற, என்னன்னு எனக்கு புரியல. உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் பிரச்சனையா? மஞ்சிட்ட கேட்டாலும் அவளும் ஒன்றும் தெரியலங்க, நீ என்கிட்டயும் ஒன்றும் சொல்லல, என்னதான் நடக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா, என்னன்னே தெரில. சரண் என்னைய அவாய்ட் பண்ணுறான். அதனால எனக்கு எதுவுமோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதான் கிளாஸ் ரூமுக்கு வர பிடிக்காம லைப்ரரியிலே இருக்கேன். அதான் ஏன்னு கேட்குறேன், எதுவும் சண்டை போட்டிங்களா? இல்லை அப்படியெல்லாம் இல்லை. இருந்தாலும் அவன் திடீர்னு பேசுகிறான், திடீர்னு பேச மாட்டேங்கிறான். எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சா, அதான் லைப்ரரிக்கு வந்துட்டேன். இரு, நானே போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறேன். இல்லை இல்லை காவியா, நீ எதுவும் கேட்காத. அவனே எப்போதான் வந்து பேசுகிறான்னு பார்க்கலாம். அதனால தான் நானும் அவனுக்கு சேட் பண்ணுறதே விட்டுட்டேன். மெசேஜ் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். அதனால இனிமேல் நான் அவனுக்கு மெசேஜ் ஃபோன் எதுவுமே பண்ண போகிறதில்ல. அவனாக பேசுனா பேச வேண்டியது தான், இல்லைன்னா நானும் என் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போகிறேன். அப்பனா நீ கிளாஸ் ரூமுக்கு வர வேண்டியது தானே, எதுக்கு லைப்ரரியில் வந்து இருக்க? இல்லை, இன்னைக்கு எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ணுற மைண்டே இல்லை, அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன். நான் அப்புறம் வரேன், நீ போ. ஏய் லஞ்ச் டைம் டி, வா முத சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஓ, லஞ்ச் டைமே ஆயிடுச்சா? ஆமாம், வா, முத வந்து கிளாஸில் வந்து சாப்பிடு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது எதா இருந்தாலும் பேசிக்கலாம். நானும் சரணை பார்த்து ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது அந்த பேக்கரியில் எல்லாரும் மீட் பண்ணி பேசிட்டு அப்புறம் போகலாம், எதுவாக இருந்தாலும். நான்லாம் வரல, நான் என் பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டு போயிடுவேன், பேக்கரிக்கெலாம் வரல. ஏ பைத்தியக்காரி, உனக்காக தான் நான் அவன்கிட்ட பேசலான்னு போறேன். நீ வரலன்னா எப்படி? ரெண்டு பேரையும் வச்சு தானே சால்வ் பண்ண முடியும் எந்த பிரச்சனையா இருந்தாலும். அவன் நான் வந்து அவனும் வரமாட்டான். நீயே வேணா பேசி பாரு, நான்லாம் வரல. சரி, நானே வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கிறேன். சரி, இப்போ வா, கிளாஸ்க்கு போவோம். ம் சரி.